வேணாம், வலிக்குது, அப்புறம் நான் அழுதுடுவேன். இப்படி இவ்வளோ நாள் நம்ம பங்காளி நாடான பாகிஸ்தான் தான் வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ பாகிஸ்தானோட நட்பு நாடுகளும் நம்ம இந்தியாவை பார்த்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து சைனால எஸ்சிஓ மாநாடு வந்து நடந்துச்சு. இந்த ஒரு எஸ்சிஓ மாநாடுல எஸ்சிஓ அமைப்பில் உள்ள மெம்பர் கண்ட்ரிஸான எல்லா நாட்டு தலைவர்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இது போக எஸ்சிஓ அமைப்புல அப்சர்வர்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நாட்டோட தலைவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில் எஸ்சிஓ அமைப்புல அப்சர்வராக மட்டும் இருக்கிற அசர்பைசான் பிரசிடென்ட் வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. வந்தோமா போனோமான்னு இல்லாமல் தேவையில்லாம இந்தியா பற்றி மனுஷன் வந்து குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் இப்போதைக்கு எஸ்சிஓல ஒரு கண்காணிப்பாளராக தான் வந்து இருக்கிறோம். ஆனால் இந்த எஸ்சிஓ அமைப்புல எப்படியாவது ஒரு பெர்மனன்ட் மெம்பர் ஆயிரணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா விதமான முயற்சிகளையும் எடுக்கிறோம். ஆனால் இந்த முயற்சிகள் எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போடுற மாதிரி இந்தியா வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இந்தியா எங்களுக்கு எதிராக செயல்படுறனால தான் எஸ்சிஓல எங்களால் பெர்மனன்ட் மெம்பர் ஆக முடியாமல் போயிடுச்சு. ஏன் தான் இந்தியா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. எங்களுக்கு எதிராக இந்த மாதிரி மாஸ்டர் பிளான் வந்து போடுறாங்க. அவங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி எப்படியாவது நாங்கள் பெர்மனன்ட் மெம்பர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் முயற்சிகள் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் தெரியுமா இந்தியா எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, நாங்கள் எப்பயுமே பாகிஸ்தான் கூட நட்பு பாராட்டுறோம்ல, அதனால அந்த விஷயத்துல வன்மத்தை கக்கும் விதமாக தான் இப்போ இந்தியா வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இவர் தான் இந்த ஒரு கருத்தை சொன்னார்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி அசர்பைசான் ஊடகமும் இது மாதிரி ஒரு நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா வேணும்னே அசர்பைசானை வந்து டார்கெட் பண்றாங்க, பாகிஸ்தான் கூட நட்பு பாராட்டுறனால இந்தியா இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்க, இதெல்லாம் நியாயமா, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இதை தொடர்ந்து அசர்பைசான் பிரசிடென்ட்டும் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காருங்க. ஆனா அவரோட குற்றச்சாட்டை கேட்கும்போது சிரிக்கிறதா இல்லை என்ன பண்றதுன்னே தெரிலங்க. நம்ம வாட்டுக்கு செவனேன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நம்ம டைரக்டா பிரச்சனையை ஃபேஸ் பண்ற பாகிஸ்தானையே ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்ல. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் கூட நட்பு பாராட்டுற ஒரே காரணத்துக்காண்டி நம்ம வந்து அசர்பைசானை எதிர்க்கிறோமா? இவங்க சொல்றதெல்லாம் எப்படி தான் கேட்குறதோ தெரிலங்க. அசர்பைசானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன காண்டு அப்படின்னா, அசர்பைசானுக்கும் அர்மீனியாவுக்கும் பிரச்சனை வந்துச்சு. அந்த சமயத்தில் நம்ம வந்து அர்மீனியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம், அர்மீனியாவுக்கு உறுதுணையாக வந்து இருந்தோம். ஸோ இந்த விஷயத்துலலாம் எப்படி நம்ம மேலே வந்து வன்மத்தை கக்குறதுன்னு தெரில. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எங்களோட எதிரி நாடு கூட கை கோர்த்தீங்களா, அதனால நாங்கள் உங்களோட எதிரி நாடு கூட கை கோர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் கூட நம்ம ஒரு விஷயமா வந்து எடுத்துக்கவே இல்லை. நீங்கள் யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் எங்களோட ஸ்டாண்டில் எப்பயும் கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசர்பைசானை பற்றி நினைக்கிறது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க எஸ்சிஓல பெர்மனன்ட் மெம்பர் ஆக முடியல அப்படின்ற விரக்தியை நம்ம மேலே அப்படியே பழிய தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் எப்படி தான் இவங்கெல்லாம் சமாளிக்க போகிறோமோ தெரிலங்க. இப்போ என்ன ஒரு காமெடியான விஷயம்னா, இவ்வளோ விஷயத்தையும் பேசிட்டு அசர்பைசான் பிரசிடென்ட் அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்தியா எங்களுக்கு முட்டுக்கட்டியாக இருக்காங்க அப்படின்றதுக்காண்டிலாம் நாங்கள் பாகிஸ்தான் கிட்ட இருந்து விலக மாட்டோம், என்றைக்குமே எங்களுக்கு உலக அரங்கில் பாகிஸ்தான் தான் முக்கியமான நாடு, பாகிஸ்தான் தான் எங்களுக்கு ஒரு சகோதரர் மாதிரி வந்திருக்காங்க, அதனால நாங்கள் எப்பயுமே அவங்கள கைவிட மாட்டோம், அவங்க கூட எப்பயுமே நட்பு பாராட்டிட்டு தான் வந்து இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, அவங்களே பிரச்சனையும் சொல்லிட்டு சொல்யூஷனும் அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் எப்பயுமே பாகிஸ்தான் கூட இப்படி தான் இருப்போம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. இப்போ பயங்கரவாதத்துக்கு ஒரு நாடு சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த நாடு கூட நீங்கள் கை கோர்க்குறீங்க அப்படின்னா அப்போ உலக அரங்கில் நீங்கள் தனிமை தான் படுத்தப்படுவீங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு பொத்தாம் பொதுவா எங்களுக்கு இந்தியாவும் முக்கியம் பாகிஸ்தானும் முக்கியம்னு சொல்லிட்டு நடுநிலைமையாக இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறீங்க, அப்போ அதனால சில விளைவுகளை சந்திக்க வேண்டிய அவசியம் வரத்தானே செய்யும். அப்போ நீங்கள் சந்திச்சு தானே ஆகணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. இப்போ அசர்பைசானுக்கு என்ன காண்டா அப்படின்னா, எஸ்சிஓ மாநாட்டில் எல்லா நாட்டு தலைவர்களும் தான் கலந்துக்கிட்டாங்க. இதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் தான் வந்து கலந்துக்கிட்டாரு. ஆனால் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு கிடைத்த மரியாதை வந்து ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு கிடைக்கவே இல்லைங்க. ரஷ்ய அதிபரும் சரி, சீன அதிபரும் சரி, பாகிஸ்தான் பிரதமரும் ஒரு பொருட்டாவே மதிக்கலை. ஃபுல் டாக் ஆஃப் the டவுனாக ஷெபாஸ் ஷெரீஃபை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு காண்டாகுமா இல்லையா? என்னடா நமக்கு ஒரே ஒரு நட்பு நாடு பாகிஸ்தான் தான் இருக்காங்க, பாகிஸ்தானை யாருமே ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்களேன்னு சொல்லி அந்த ஒரு விரக்தியை தான் இவர் இப்படி வந்து வெளிப்படுத்துறாரு. ஆனால் இதெல்லாம் நம்ம என்றைக்குமே ஒரு பொருட்டாக மதிக்க போகிறதே இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அசர்பைசான் பிரசிடென்ட்டோட கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.